ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். திருவோட ஆட்டத்துக்கெல்லாம் நம்ம விஜய் கூடிய சீக்கிரம் முடிவு கட்டணும். இந்த அளவுக்கு வந்து திரு வந்து நம்ம ஹீரோயினை டார்ச்சர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த நாகு பேசின வார்த்தைக்கும் சிறப்பான பதிலடி கொடுக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நாகு பேசின வேலைக்கு நம்ம ஹீரோயின் சிறப்பான பதிலடி கொடுத்ததை பார்க்குறப்ப செம ஹாப்பியாக இருந்தது. இதோட நாகுவை அசிங்கப்படுத்துறதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. சிறப்பான வேலையை கரெக்ட் டைமில் பண்ணிட்டீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்க பேசுனதுக்கு இதுதான் சரியான தண்டனை அப்படின்ற நிலையில் இருக்குது. ஸோ இந்த நிலையில் தான் எந்த தப்பும் பண்ணலன்னு கடவுளே ப்ரூவ் பண்ண வச்சுட்டாரு அப்படின்றது தான் உண்மையான விஷயம். நல்லவங்களுக்கு எப்பயுமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு. இருந்தாலும் திரு இந்த வாய்ப்பை விட்டுருவானா? ஏன்னா கண்ணு முன்னாடி நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சவருக்கா எந்தெந்த வாய்ப்பு கிடைக்குதோ அதெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்ற நிலையில தான் பிரச்சனைகள் பண்ணிகிட்டே இருப்பான். ஸோ விஜயை சுற்றி பிரச்சனைகள் தான் கூடவே இருக்காங்கன்னு சொல்லணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூபத்தில் வெளிப்படுவாங்க. திரு வந்து கண்டிப்பாக வந்து விஜய் கூட பெரிய பிரச்சனைகள் இழுத்து இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அது இதுன்னு ராவடி பண்ணுவான். ஒரு கட்டத்தில் மல்லியை கட்டாய தாலியாச்சும் கட்டணும் அப்படின்ற லெவலில் மல்லியை கடத்திட்டு போயிட்டு அவள் தா கழு கழுத்தில் தாலி கட்டுற அளவுக்கு தனியாக தூக்கிட்டு போய் வேலையெல்லாம் பார்த்துருக்கான். ஸோ விஜய் எப்படியாவது விஜயை நம்பி தான் நம்ம ஹீரோயின் இருக்காங்க. ஸோ போய் விஜய் வந்து திருக்கிட்ட இருந்து நம்ம ஹீரோயினை காப்பாற்றணும். அது அவங்க லைஃப்பை வந்து காப்பாற்றுற பொறுப்பு தன்னை நம்பி வந்திருக்கா. தானே தாலி கட்டக்கூடாதுன்னு நினைக்கிறப்ப அதை எப்படி விஜய் விட்டுருவார்? அவனை அடித்து தும்சம் பண்ணி காலி பண்ணாமல் விட மாட்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கிற திருவை வந்து போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி தூக்கி ஜெயிலில் போடுவார். ஸோ ஜெயிலில் அவனை களி திங்கிறதா கரெக்டு. ஒரு வாட்டி நம்ம ஹீரோயினு களி திங்க வச்சாங்க. அதே மாதிரி விஜய் அந்த மாதிரி பண்ணுனாங்கன்னா கொஞ்சம் இனிமேட்டு நிம்மதியாக இருக்கலாம்.
இதை கேட்டோன்னா நம்ம ஹீரோயினுக்கு செம சந்தோஷம். இப்போ இருக்கிறதுல கடவுளை விட்டால் அவங்களுக்கு வழியே கிடையாது.
ஸோ இதுக்கு மேலே பிரச்சனை வராது அப்படின்ற நிலையில் நிம்மதியாக வந்து தாலி கட்டிக்கலாம்.
இது மூலியமாக தான் எந்த தப்பும் பண்ணல, நான் கரெக்டாக தான் நடந்திருக்கேன் அப்படின்ற ப்ரூவ் பண்ண வேண்டிய மிக பொறு பெரிய பொறுப்பு வந்து நம்ம ஹீரோயினுக்கு இருக்குது.
ஏன்னா நாகு வாயவும் கடவுளே ஈஸியாக வாயை அடைச்சிட்டாங்க. திருவுக்கு வந்து அடிக்கிறதோட அவனை ஹாஸ்பிட்டலில் அனுப்புனா இன்னும் சிறப்பான, போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புகிறதோட ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனா சிறப்பானதாக இருக்கும்.
ஸோ சந்தோஷமாக அவங்க மேலே வச்ச நம்பிக்கையில் கடவுள்கிட்ட வந்து நீ தான் துணை, நான் உண்மையாக தான் நினைக்கிறேன் அப்படின்ற நிலையில் வந்து அந்த தீபத்தை நம்ம ஹீரோயின் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஏதாவது ஒன்று விஜய் பண்ணணும். ஏன்னா அந்தளவுக்கு ஓவராக பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
கூட அவங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து விஜயும் வித்யாமா பாப்பா எல்லாருமே இருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இன்னொரு.